வீடியோல பார்த்த அந்த பையன் வந்து vlog எடுக்கவோ இல்ல வந்து என்ஜாய் பண்றதோ போட்டோ எடுக்கவோ பண்ணல, டாய்லெட் போக ட்ரை பண்றான், அவ்வளவுதான். இந்தியன் ரயில்வேஸ்ல பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா செவருமே பான் பராக் போட்டு துப்பி வச்சிருக்கானுங்க. டாய்லெட்ல வந்து வாட்டர் ஃப்ளோ ஆகலாம், ஆனா டாய்லெட்ல எல்லாருடைய வேஸ்ட்டும் ஓவர் ஃப்ளோ ஆயிருக்கு. சரி, அது கூட பரவாயில்ல. வேஸ்ட் வாஷ் மிஷினை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிரிமினல் சீன் பாக்குற மாதிரி ஃப்ளோர்ல டஸ்ட்பின் வைக்கலாம், ஆனா ஃப்ளோரே டஸ்ட்பின் வச்சிருக்கிறது நம்ம இந்தியன் ரயில்வே. சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்தியன் ரயில்வேஸ் வந்து ரிப்போர்ட் கொடுக்குது, ஒரு நாளைக்கு ரெண்டரை கோடி பேரு அன்ரிசர்வேஷன் டிக்கெட் மட்டும் எடுக்கிறாங்க. அதாச்சும் அன்ரிசர்வேஷன்னாலே மேக்ஸிமம் ரிசர்வ் பண்ணாம போவாங்க, ஆனா அன்ரிசர்வேஷன்ல டிக்கெட் எடுத்து போறவங்க ரெண்டரை கோடி பேர் இந்தியாவில போறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கிற இந்த இந்தியன் ரயில்வேஸ் ஏன் இவ்வளவு குப்பையா இருக்கு?
இந்தியன் ரயில்வேஸ்ல மூணு விதமான பிரச்சனை இருக்கு. Number one over crowded and number two smell and number three slow. இந்த மூணு விஷயமும் எதனால் நடக்குதுன்னு புரிஞ்சாதான் இந்த ஓவர் கிரௌட் விஷயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்றது நமக்கு புரியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்ல வந்து Indian railways zonal authority body கிட்ட கேட்குறாங்க, அன்ரிசர்வேஷன் பாக்ஸஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த ரிசர்வேஷன் பாக்ஸஸ் எடுத்து நீங்க ஏசி டூ டயர்லையோ த்ரீ டயர்லையோ ஆட் பண்ணி அதை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலி மொதல் இருந்தது ஒரு ட்ரெயின் அப்படின்னா அன்ரிசர்வேஷன் பாக்ஸஸ் மொத்தம் நாலு இருக்கும், ஃபோர் பேக்ல ஃபோர். அப்படி இருந்த பாக்ஸஸை தான் ரெண்டு ரெண்டு ரெடியூஸ் பண்ணிட்டு இப்போ ஒன்று ஒன்று தான் இருக்கு. ஆனா இந்த ஒன்று ஒன்னையும் ரெடியூஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இந்த ட்ரெயினுடைய கான்செப்ட் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏசியுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து eighteen to twenty four seats வரைக்கும் பர்த் வரைக்கும் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் டூ டயர்ல வந்து forty to fifty four and three டயர்ல வந்து sixty four to seventy two. ஸ்லீப்பர்ல மொத்தம் செவன்டி டு எயிட்டி கொடுத்து அன்ரிசர்வேஷன்ல வந்து தொண்ணூறு பேர் வரைக்கும் டிராவல் பண்ண முடியும். ஏன்னா அது பர்த் கிடையாது, உட்காந்து போறது. ஆனா இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அன்ரிசர்வேஷன் கோச்சில் ஒன் எயிட்டி பேசஞ்சர்ஸ் டிராவல் பண்றான்ட்டு. அதாவது இப்போ இப்போ இந்த அன்ரிசர்வேஷன் கோட்டாவை நம்ம சரி பண்ணா மட்டும்தான் இந்த ஓவர் கிரௌடிங் ஓவர் கிரௌடிங்கிற பிரச்சனை நம்ம சரி பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நம்ம அன்ரிசர்வேஷன் பாக்ஸஸ் அதிகப்படுத்தணும். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்ன பண்றாங்கன்னா, ஜென்ரல் ஸ்லீப்பரை எடுத்து ஏசி த்ரீ டயரை ஆட் பண்றாங்க. எதனால ரயில்வேஸ் இப்படி பண்ணுது இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னா, நமக்கு ஓவர் க்ரௌடா இருக்கிறத சரி பண்ணுன்றதுக்காக கிடையாது. அங்க டிக்கெட் ரேட் ரொம்ப கம்மி. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ஒரு ஸ்டேஷன்ல இருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ரெடி பண்ணாங்க. அது என்னன்னா ஃபுல் அன்ரிசர்வேஷன். எதுக்காகனா நம்ம ரொம்ப கஷ்டப்படுற நம்ம குடிமகன்கள் வந்து அதில் டிராவல் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லா கோச்சுமே அன்ரிசர்வேஷன் இருந்தது. ஆனா அது எப்படா சரி பண்ணுவோம்னு சொல்லி இந்தியன் ரயில்வேஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இந்த இந்த அன்ரிசர்வேஷனால நமக்கு நிறைய லாஸ் ஆகுது, இது எப்படி சரி பண்ணலாம்னு வெயிட் பண்ணும்போது தான் ஒரு கிஃப்ட் மாதிரி கோவிட் நைன்டீன் வந்தது. அந்த கோவிட் நைன்டீன்ல இந்தியன் ரயில்வேஸ் என்ன பண்றாங்கன்னா, எல்லா அன்ரிசர்வேஷனாக இருந்த அந்த கோச்சையுமே டிஸ்மேண்டில் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து பெரிய பெரிய ட்ரெயின்ஸ்ல வந்து லைக் துராண்டோ எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும் அண்ட் தேஜாஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே உள்ள கொஞ்சம் ஒர்க் பண்ணி மாற்றி அந்த அன்ரிசர்வேஷன் இந்தியாவுடைய ஸ்டாண்டர்ட் ரிப்போர்ட்டான நித்தி ஆயோக் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட்னா தௌசண்ட் பர்சன்ட் பேசஞ்சர்ஸும் கார்கோவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அதே நித்தி ஆயோக் டூ தௌசண்ட் எயிட்டீனில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்னன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் ரயில்வேஸோடைய மேனுஃபேக்சரிங்கும் ரயில்வே ட்ராக்கும் எக்ஸ்ட்ரா இருக்குன்ட்டு. இப்போ தௌசண்ட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது பேசஞ்சரும் கார்கோவும், ஆனால் ரயில்வேஸும் ரயில்வே ட்ராக்ஸும் வெறும் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, இந்த ஓவர் க்ரௌடடுன்ற இஷ்யூவை சரி பண்ணுறதுக்கு இருக்கிற வாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படின்னா, அதுக்கு முதல் ரீசன் என்னன்னா கார்கோவும் பேசஞ்சர்ஸும் போகிற ட்ரெயின்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே ரயில்வே ட்ராக் ஒன்றா இருக்குது. இப்போ ஒரு ரயில்வே ட்ராக்ல வந்து கார்கோவும் பேசஞ்சரும் அதிகமாக போகும்போது நிறையா ட்ரெயின்ஸை வந்து நம்ம அதில் அப்ளை பண்ண முடியாது. ஒன்று கார்கோக்கு தனியாக ரயில்வே ட்ராக்கும் பேசஞ்சருக்கு தனியாக ரயில்வே ட்ராக்கும் போடணும். ஆனால் அதுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்ஸே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி ஆயிரும். இது ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ ரயில்வே ட்ராக்ஸை செப்பரேட் பண்ணாத வரைக்கும், கார்கோ ட்ரெயினும் பேசஞ்சர் ட்ரெயினும் செப்பரேட் செப்பரேட்டாக போகாத வரைக்கும் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவ்வளோ ட்ரெயின்ஸ் தான் போக முடியும்னு இருக்கும். அப்போ ட்ரெயினை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணல அப்படின்னா க்ரௌடுன்றது இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குமே தவிர கம்மியாக வாய்ப்பு. பட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்மெல்லை எப்படி சரி பண்ணுறது. நைன்டீன் ஜீரோ நைன், அதாச்சும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாத்ரூமில் வந்து ஓவரா அசிங்கமாக இருந்துச்சு ட்ரெயின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஷனில் இறங்கி டாய்லெட் போயிருக்காரு. டாய்லெட் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கையில் ஒரு கையில் சொம்பு, ஒரு கையில் வந்து அந்த தோத்தி, அதாச்சும் அந்த வேஸ்டின்னு சொல்லலாம் நம்ம, அதை கையில் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. வரும்போது ட்ரெயின் மிஸ் ஆயிருக்கு, வழுக்கி விழுந்திருக்காரு. அதை எடுத்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காரு. அங்கே ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அனுப்பியிருக்காரு ஒன் நைன் ஜீரோ நைனில் இப்படி ஒரு டாய்லெட் மோசமாக இருந்துச்சு, அதனால எனக்கு வெளியில் போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ ட்ரெயின் மிஸ் பண்ணதுக்காக சொல்லி காம்பன்சேஷன் கேட்டாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இது வரைக்கும் சரி பண்ணாமல் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சங்கீதா அப்படின்ற ஒரு passenger Lucknow to Mathura station போகும்போது அங்கே டாய்லெட்டோடைய யூசேஜ் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நிற்கும் போது ஸ்டேஷனில் போயிருக்காங்க. அவங்களும் டாய்லெட்டை அவங்களும் ட்ரெயினை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு கொடுமை நடக்குது. இந்த கொடுமை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஆப்ஷன் டாய்லெட்ஸை சரி பண்ணுறது. டாய்லெட்டில் ஏன் போக மாட்டான் ஒரு சிட்டிசன் அப்படின்னா ரெண்டு மூணு ரீசன் இருக்கலாம். நம்பர் ஒன், ஒன்று டாய்லெட் பிஸியாக இருக்கலாம், இல்லை டாய்லெட் ரொம்ப மோசமாக இருக்கலாம், இல்லை டாய்லெட்டே இல்லாமல் இருக்கலாம். இந்த மூணு ரீசன்னால தான் ஒரு சிட்டிசன் யூஸ் பண்ணாமல் இருப்பான். ஸோ நம்பர் ஒன், டாய்லெட் மோசமாக இருக்குது அப்படின்னா அது ஏன் சரியாக க்ளீன் பண்ணல. ஓகே, நம்பர் டூ, டாய்லெட் வந்து பிஸியாக இருந்துச்சு அப்படின்னா பிஸியாக இருக்கிற லெவலுக்கு ஏன் டாய்லெட்டை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது? ஒரு எயிட்டி பேசஞ்சர்ஸ்க்கு ஒரு டாய்லெட் பதிலாக ரெண்டு டாய்லெட் கொடுக்கலாம். அண்ட் நம்பர் த்ரீ, டாய்லெட் இல்லை அப்படின்னா அது எதுக்கு train? And one more thing, ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ பயோடைவர்சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டாய்லெட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா ட்ராவலர் பேசஞ்சர்ஸ் வந்து டாய்லெட் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கீழே ட்ராக்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ விழுகும். ஆனால் இப்போ எப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா பயோடைவர்சிட்டி டாய்லெட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
பயோடைவர்சிட்டி அப்படின்றது எப்படின்னா, அந்த டாய்லெட் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு அது வந்து திரும்ப ஏதோ ஒரு ஸ்டேஷனில் போயிட்டு அதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஆனால் அது சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த பயோடைவர்சிட்டி சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஹியூமன் போனாங்கன்னா ஃபோர்ஸாக அஞ்சு லிட்டர் தண்ணியாச்சும் போனால் தான் அது ஃபுல்லாக கிளியர் ஆகும். ஆனால் ஃபோர்ஸாக ஃபைவ் லிட்டர் வேணும். இப்போ ஃபோர்ஸாக ஃபைவ் லிட்டர்ன்றது ஒரு ஃப்ளஷுக்கு. அப்போ எத்தனை லிட்டர் ஆஃப் வாட்டர் உள்ளே ஏற்றணும்? ஆனால் அத்தனை லிட்டர் ஆஃப் வாட்டர்ஸ் உள்ளே ஏற்றுறாங்கன்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களால அவங்க ஃப்ளஷ் பண்ணல அப்படின்னா ப்ராப்பராக அது கீழே போய் ஸ்டோர் ஆகாது. அண்ட் ஆல்சோ இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரியில், அந்த பயோடைவர்சிட்டி டேங்க்ஸ்லேயுமே லீக்கேஜ் இருக்குது. அப்போ லீக்கேஜ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அந்த வேஸ்டேஜ் விழுந்துட்டுருக்கும். இதனால நிறைய டிசீஸ் ஃபார்ம் ஆகவும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஹியூமன் மோஷன் வந்து ப்ராப்பராக அது எக்ஸிட் ஆகலை அப்படின்னா அந்த ஹோலில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்மெல் வெளியில் அப்படியே ஸ்ப்ரே ஆகிட்ருக்கும். ஸோ அந்த ஸ்ப்ரே ஆகிற ஸ்மெல் தான் நம்மளுடைய ட்ராக்கோ நம்மளுடைய ரயில்வே கேபின்குள்ளேயோ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு அந்த ஸ்மெல் வர்றதுக்குரிய ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீசன் தான். இப்போ அந்த டாய்லெட்ஸ் வந்து ப்ராப்பராக கீழே போயிட்டு எக்ஸிட் ஆகாமல் அங்கேயே நிற்கிறதுனால அந்த ஸ்மெல் அப்படியே ஃபுல்லாக நமக்கு கேபின் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது. அண்ட் தேர்ட் பாயிண்ட் நம்ம பார்க்க போகிறது ஸ்லோ. இப்போ வந்து ஒரு ட்ரெயின் ஸ்லோவாக போகுதுன்ற கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ஸ்லோவாக எப்போ போகும் அப்படின்னா, அப்போ ஸ்லோவாக போகுதுன்னா வந்தே பாரத் எப்படி ஸ்பீடாக போகுது, தேஜாஸ் எப்படி ஸ்பீடாக போகுது, அப்போ இந்த ட்ரெயின் மட்டும் மற்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், பேர்ல் சிட்டியாக இருக்கட்டும், மற்ற எல்லா ட்ரெயின்ஸுமே ஸ்லோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இது எதனால் இப்படி நடக்குதுன்னா, ஆக்சுவலி எந்த ட்ரெயினுமே ஸ்பீடாக போகாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்னால் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து எயிட்டி கிலோமீட்டர்லேருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் போகுது. அதே தான் பாண்டியன் எக்ஸ்பிரஸும் போக முடியும். ரெண்டுக்குமே அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் வந்து வந்தே பாரத் மட்டும் மதுரை டு சென்னையோ சென்னை டு மதுரையோ சிக்ஸ் ஹவர்ஸில் கிராஸ் பண்ணிடுது. அது எப்படி அப்படின்னா, ஸ்லோவாக மற்ற ட்ரெயின் போகிறதுக்குரிய ரீசன் வந்து அது ஸ்பீடு கம்மியாக போகிறதோ வைக்கிறதோ கிடையாது. எல்லா ட்ரெயினுமே ஒரே ஸ்பீடாக தான் போகும். ஆனால் இதுக்கு அதிகமான ஸ்டாப்பிங் கொடுப்பாங்க, அதுக்கு ஸ்டாப்பிங் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஸ்டாப்பிங் ஏன் அதிகமாக கொடுக்குறாங்கன்னா அதில் ஃபேர் கம்மி, அதில் ஃபேர் கூட.